திமுக வேட்பாளர் பட்டியலை சண்டே சாயந்தரமா ஸ்டாலின் அறிவிச்சாரு. அதே நேரத்துல பேச்சுவார்த்தைக்காக OPS AIADMK ஆபீஸ்க்கு வந்தாரு. கொஞ்ச நேரத்துல வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா நைட்டு 10 மணிக்கு மேல வேட்பாளர் பட்டியலை பிரஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. ஜெயலலிதா இருந்தப்போ எப்பவுமே அவங்க தான் முதல்ல வேட்பாளர் லிஸ்ட்டை வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் எதிர்கட்சிகள் அதிமுக வேட்பாளர் பவருக்கு ஈக்குவலா வேட்பாளர்களை இறக்குவாங்க அப்படின்னு சொல்வாங்க. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் எல்லாமே டோட்டலா மாறிப்போச்சு. கருணாநிதி இருந்தா எப்படி செயல்படுவாரோ அப்படிதான் நானும் செயல்படுறேன் அப்படின்னு ஸ்டாலின் ஓப்பனா சொல்லிட்டாரு. அது கரெக்ட் தான். அதனாலதான் கருணாநிதி மாதிரியே லோக்சபா சீட்ஸை திமுக வாரிசுக்கு அள்ளி கொடுத்திருக்காரு ஸ்டாலின். முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி பையன் கலாநிதி வட சென்னையிலையும், தங்கப்பாண்டியன் பொண்ணு தமிழச்சி தங்கப்பாண்டியன் தென் சென்னையிலையும், மாறனோட பையன் தயாநிதி மாறன் மத்திய சென்னையிலையும், Duraimurugan பையன் கதிர் ஆனந்த் வேலூர்லையும், ஸ்டாலினோட தங்கை கனிமொழிக்கு தூத்துக்குடியிலையும் லோக்சபா தேர்தல்ல போட்டியிடுறாங்க. ஆனா திமுக தென் தமிழகத்துல போட்டியிட்டா நிச்சயம் தோத்துடும். அந்த பயத்துலதான் இந்த பக்கம் ஸ்டாலின் தலை வச்சு கூட படுக்கல அப்படின்னு அழகிரி சொல்றாரு. அதே மாதிரி அதிமுகவும் தங்களுடைய வாரிசுகளை லோக்சபா தேர்தல்ல நிக்க வைக்கிறாங்க. தென் சென்னையில ஜெயக்குமார் பையன் ஜெயவர்தன், தேனியில OPS பையன் ரவீந்திரநாத் குமார், திருநெல்வேலியில PH Pandian பையன் மனோஜ் பாண்டியன், மதுரையில ராஜன் செல்லப்பா பையன் ராஜ் சத்யனும் லோக்சபா தேர்தல்ல களம் இறங்கி இருக்காங்க. இங்க தங்களுடைய அரசியல் வாரிசுகளை களம் இறக்கிட்டு நேர்காணல் எல்லாம் எதுக்குடா நடத்துனீங்க, அப்போ அதெல்லாம் கண் துடைப்பா அப்படின்னு மக்கள் கேக்குறாங்க.
வாக்களிப்பது நம்மளோட ஜனநாயக உரிமை, கடமையும் கூட. So save the date, April 18. இது போல மேலும் பல தகவல்களுக்கு Dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு அழுத்திட்டு Facebook, Twitter, இன்ஸ்டாகிராம்ல எங்களை ஃபாலோ பண்ணுங்க.